Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் அருளிச் செய்த ஆனந்த சாகர ஸ்தவம் என்ற ஸ்தோத்திரத்தை பற்றி இங்கே பொருள் காண்போம். முதலில் நீலகண்ட தீட்சிதரின் வாழ்க்கை வரலாற்றை சற்றே ஆராய்வோம். அப்பைய தீட்சிதர் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்கும். அவரது தம்பியின் பேரன் நீலகண்ட தீட்சிதர். இவர் மதுரையில் நாயக்க அரசுகள் இருந்த காலத்தில் மந்திரியாக இருந்தவர். அப்பைய தீட்சிதர் எழுபத்தி இரண்டு வயது வரை வாழ்ந்தவர். அப்போது நீலகண்ட தீட்சிதர் வயது எட்டு. அப்பைய தீட்சிதருக்கு குழந்தை நீலகண்டன் மீது அலாதி பிரியம். அப்போதெல்லாம் சம்ஸ்கிருதம் சிறு வயதிலிருந்தே கற்றுத்தரப்பட்டு அதிலேயே பேசுவது வழக்கமாயிருந்த காலம். தீட்சிதர் தனது கடைசி காலத்தில் குழந்தையிடம் விளையாட்டாக ஆபத்தி கிம் கரணீயம் என்று கேட்டாராம். அதற்கு பதிலாக நீலகண்ட குழந்தை ஸ்மரணாயாம் சரணயுகலம் அம்பாயா என்று சொன்னதாம். ஆபத்தி கிம் கரணீயம் என்றால் ஆபத்து வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற அர்த்தம். இதற்கு குழந்தை சொன்ன பதிலின் பொருள் என்னவென்றால் பரதேவதையின் பாதார விந்தத்தை நினைக்க வேண்டும் என்பது. இத்துடன் இந்த சம்பாஷணை நின்றதா என்றால் இல்லை. அடுத்ததாக அப்பையர் தத் ஸ்மரணம் கிம் குருதே என்று கேட்கிறார். அப்படி நினைத்தால் அதற்கு என்ன பலன் என்பது பொருளாகிறது. அதற்கு குழந்தை பிரம்மாதீனபி இங்கரி குருத்தே, அதாவது பராம்பிகையின் பாதார விந்தத்தை ஸ்மரித்தவனுக்கு பிரம்மாதி தேவர்கள் சேவகர்கள் ஆகிறார்கள் என்று பொருள். இவ்வாறாக சிறு குழந்தை பருவத்திலேயே அம்பிகை அருளால் வாக்விலாசத்தை பெற்றவர் நீலகண்ட தீட்சிதர். இவர் ஆனந்த சாகரஸ்தவம் என்று மீனாட்சி அம்மையின் மேல் ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். அதிலே பாத பக்தி ரகிதோ மம மாஸ்து வம்சக த்வச்சிந்தையா விரகிதம் மம மாஸ்து சாயுகு என்று சொல்கிறார். இதன் பொருள், அம்பிகே, அடுத்ததாக எனக்கு எந்த பிறவி வேண்டுமானாலும் வரலாம், எங்கு வேண்டுமானாலும் பிறக்கலாம், அது என் கையில் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் என்று சொல்லி, உன் பாதார விந்தத்தில் பக்தி இல்லாத வம்சத்தில் எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம் என்கிறார் இவர். ஒரு இடத்தில் அம்பாளை தாயாராக விளித்து, உனக்கும் எனக்கும் தாய் குழந்தை என்ற சம்பந்தம் இருக்கிறது. நான் என்ன தவறு செய்தாலும் அசட்டுத்தனமாக அவிவிவேகமாக உன்னை நினைக்காத இருந்தாலும் நீ என் காதை பிடித்து இழுத்து உன் பக்கத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்று உரிமையுடன் சொல்கிறார். தேவியே, நீ எவ்விதமானவளோ அவ்விதமானவள். நீ இவ்விதமானவள், இப்படிப்பட்டவள் என அறிவதற்கும் சொல்வதற்கும் யார் சக்தியுடையவன்? உன் ஸ்வரூபம் சொல்லுக்கும் அறிவுக்கும் எட்டாதது. என் ஸ்வரூபமே இன்னதென்று அறியாத அறிவீனனான நான் உன்னை அறிந்தவன் போல் ஸ்தோத்திரம் செய்து அந்த ஸ்தோத்திரத்தை உன்னிடத்திலேயே அர்ப்பணம் செய்வதற்கு வெட்கப்படுகிறேன். இத்துணை அடக்கமாக தன்னையே தாழ்த்தி கொண்டு தேவியிடம் இப்படி புலம்புவது யாரென்று தெரிகிறதா? எவரின் கடாட்சங்களுக்கு சரஸ்வதி தேவியானவள் கூலியில்லா ஊழியக்காரி ஆகிறாளோ அப்பேற்பட்ட ஞான சமுத்திரமாகியவரும் வைராகிய சதகம், சிவதத்வ ரகசியம், நளச்சரித்திரம், முகுந்த விலாசம், ரகுவீரஸ்தவம், கங்காவதரணம் ஆகிய அரும்பெரும் கிரந்தங்களை இயற்றியவருமான ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் ஆவார். இவருடைய சீடரான ஸ்ரீ ராமபத்ர தீட்சிதர் இவரை அம்பிகையின் அவதாரமென்றே சொல்கிறார். அதேபோல் அவருடைய ஸ்ரீ ஆனந்த சாகரஸ்தவம் பற்றி குறிப்பிடும்போது இதற்கும் தேவி பிரத்யட்சமாகவில்லை என்றால் தேவியே இல்லை என்று சொல்லிவிடலாம் என்று கூறுவர். இக்கவிதையின் முற்பாதியில் கவி தன் ஆயுள் முழுவதும் கற்றதும் ஆசிரயித்ததும் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லை என்று கூறிவிட்டு தனக்கு தேவியிடம் சரணாகதியே கதி என்று உணர்த்துகிறார். துக்கத்தையும் அழுகையையும் ஆடம்பரத்தையும் அகம்பாவத்தையும் சந்தேகத்தையும் கடந்து ஆனந்த சாகரத்தில் மூழ்கி மிதந்து விளையாடுகிறது இந்த பரிபூரண ஆத்மா என்பதை இக்கவிதையின் ஆனந்த சாகர ஸ்தவம் என்ற அழகிய பெயரும் அதனுள் துலங்கும் ரத்தினங்கள் போன்ற தெய்வீக ஒளி வீசும் கருத்துக்களும் நன்கு விளங்குகின்றன. தொடர்வது ஆனந்த சாகர ஸ்தவத்தில் உள்ள நூத்தி எட்டு பாடல்களின் சுருக்கமான பொருள். ஒரு பிரபுவை காண அவகாசம் எங்கே கிடைக்கப் போகிறது என்று மனத்தளர்ச்சி ஏற்பட்ட போது அந்த பிரபுவை கூப்பிட்டு அனுப்பினால் எப்படி இருக்கும்? அந்த மனநிலையில் இதை இயற்றிய ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் இருக்கிறார். அம்பிகைக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நாம் படும் கஷ்டங்களை அவளுக்கு சொல்லித்தான் தெரியுமா? நம் குறைகளை எடுத்துச் சொன்னால் நம் மனபாரம் குறையும். ஆகவே தாயே, உனக்கு தெரிந்த விஷயத்தை எடுத்துச் சொல்வதை குற்றமாய் எண்ணாதே. என் துக்கத்தை கேட்பவர்கள் அதை எப்படி நிவர்த்திக்க முடியும்? உன்னிடம் எடுத்துச் சொல்வதை விட வேறு வழி இல்லையம்மா. மரண காலத்தில் என் நிலைமையை எடுத்துச் சொல்ல இந்திரியங்கள் என் வசம் இருக்காது. ஆகவே இப்போதே சொல்லிவிடுகிறேன். உன்னை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் என் மனம் நாடாது.
நீ என்னை ஏற்றுக்கொண்டாலும் புறக்கணித்தாலும் உன் தாசன் என்று சொல்லிக்கொண்டே உலகங்களை ஜெயித்து விடுவோம். எங்களிடம் யமபடர்கள் வாலாட்ட முடியாது. ஞான மார்க்கம் மூலம் மோட்சமடைவது என்பது அனுஷ்டானத்தில் மிக கடினம். வேதங்கள், உபனிஷத்கள் இவைகளை அர்த்தம் தெரியாமல் அத்தியனம் செய்வதற்கே பல ஜென்மங்கள் வேண்டும். அப்படி அத்தியனம் செய்பவரும் கோடிக்கு ஒருவர் இருக்கலாம். மகரிஷிகள் ஏராளமான நூல்கள் இயற்றியிருக்கிறார்கள். எப்படி கரையேறுவது? ஒருவனுக்கு கல்வி வரவேண்டுமானால் பல ஜென்மங்கள் வாசனாபலம் வேண்டியுள்ளது. அவன் தத்துவ விசாரத்தை தொடங்கும் போது பல துர்மதங்களை எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது. சாஸ்திர அறிவு ஏற்பட்டாலும் பிரம்மம், சக்தி, பந்தம், மாயை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கலாமே ஒழிய நற்கதிக்கு காரணமான உண்மை அறிவு அனுபவத்தில் ஏற்படுவதில்லை. உன் அருள் இருந்தால் ஞானியாவான், ஞானியானால் நீ அருள் புரிவாய். இப்படி இருந்தால் போகும் வழி எப்படி? வேதாந்த விசாரம் செய்து தத்வார்த்தங்களை ஒருவர் தெரிந்து கொள்வதாக வைத்துக் கொண்டாலும் அத்வைத்த அனுபவம் வருவது மிக அரிது. பிரளயம் ஏற்படும் போது எல்லா ஜீவராசிகளுக்கும் மோட்சம் கிடைத்து விடுகிறதாமே. அப்படி கிடைக்கட்டுமே, வீணாக ஏன் சிரமப்பட வேண்டும்? கற்பதிலும் கற்பிப்பதிலும் திரவியங்கள் தேடுவதிலும் பிரயாசைப்பட்டு கர்மாக்களை செய்கிற போது சோம்பேறித்தனம் வந்து விடுகிறது. இந்த உலக சுகங்களையே அனுபவித்துவிட்டு போய்விடலாமே. கர்மாவை செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது, ஞான மார்க்கத்திற்கு அது தடை என்றும் சொல்லப்படுகிறது. கர்மாக்களை காமியமாக செய்யாவிட்டால் மறுபிறப்பு இல்லை என கூறப்படுகிறது. சரி, பூர்வ கர்மாக்களின்படி ஏற்படக்கூடிய மறுபிறப்பை எப்படி தடுப்பது? தாயே, எனக்கு இந்த ஜென்மத்திலேயே மோட்சம் வேண்டும். இவ்வித துடிப்பு உள்ளவனுக்கு சாங்கியம் முதலிய மதங்களை உபதேசிப்பது பசித்தவனுக்கு மணலை எண்ணிவிட்டு வந்த பின் தான் சாப்பாடு தருவேன் என்பது போல் ஆகிறது. ஆகவே ஞான மார்க்கம் கர்ம மார்க்கம் இரண்டுமே அசாத்தியம். எனவே பக்தி மார்க்கம் மட்டும் பார்ப்போம். ஜெகத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்களும் உன்னை தவிர வேறு இல்லை என்ற ஞானம் ஏற்பட்டு உன்னிடம் பிரீத்தி வைப்பதே பக்தி. ஆனால் அப்போது அந்த ஞானமே முக்திக்கு காரணமாகலாம், பக்திக்கு அவசியமில்லையே. ஈஸ்வரனை பூஜை செய்து பக்தி செலுத்துவதனால் அது கர்ம மார்க்கம். வேலைக்கு கூலி எஜமான் இஷ்டப்பட்டல்லவா கொடுக்க வேண்டும். தியானம் செய்வது பக்தி என்றால் அது ஞான மார்க்கத்தை சேர்ந்தது.
இது ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே இதற்கு பக்தி என்ற புதுப்பெயர் வேண்டியதில்லை. பிரபு வேலைக்காரனுக்கு வேலை செய்யாமல் கூலி தர தயாராயிருந்தாலும் வேலைக்காரன் உழைக்காமல் கூலி வாங்க இஷ்டப்படவில்லை. அகம்பாவம், அசூயை இவைகளால் என் மனம் சூழப்பட்டிருக்கிறது. உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடன் கொடுத்தவர்களைப் போல பெண்டாட்டி பிள்ளைகளால் வீடு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. என் மனம் குழம்பாமல் என்ன செய்யும்? சம்சாரம் என்பது என்ன? அதனால் உனக்கு என்ன தீங்கு ஏற்பட்டது என்று கேட்டால் எனக்கு சொல்லத் தெரியாது. ஏதோ ஒரு வகை துன்பம் என் மனத்தை வாட்டுகிறது என்பதுதான் தெரிகிறது. என் துன்பத்தை போக்கிக் கொள்ள உபாயம் ஏதும் தெரியவில்லை. என் நன்மை எனக்கு தெரியாது, அதற்கு உபாயமும் தெரியாது. நான் எளியவன், எனக்கு வேறு வழியில்லை. இந்நிலையில் நான் உன்னை சரணடைகிறேன். வேதம், ஆகமம், சாஸ்திரம் இவைகளை ஒரு சிறிது கற்றதன் பலனாக நீ ரட்சிப்பாய், உன்னை சரணடைய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டேன். நான் உன்னை என் ரட்சகியாக உணர்ந்திருக்கிறேன். எனக்கு சரணாகதியை அளிப்பாயாக. என் முயற்சியெல்லாம் இவன் என்னை அண்டினவன் என உனக்கு அபிப்பிராயம் ஏற்படும் வரையில்தான். வேலைக்காரனாய் ஏற்றுக்கொண்ட பின் அவனை எப்படி உபயோகிக்க வேண்டும் என எஜமானனே தீர்மானம் செய்ய வேண்டும். உனக்கு பிரியமானதை செய்வேன். நித்திய விதிகள் பற்றினவரை என் சக்திக்கு உட்பட்டதை தான் செய்வேன். ஏனென்றால் புத்தி சக்தி அளவே காரியம் நடைபெறும். சரணாகதிக்கான லட்சணங்களெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்னை ரட்சிப்பாய் என்பதை பூரணமாக நம்பியிருக்கிறேன். இந்த நம்பிக்கை ஒன்றே முக்கியம். சரணாகதி செய்தவனின் பிராரப்த கர்மாவை மாந்திரிகன் விஷத்தை எடுப்பது போல் விலக்கிவிட்டு அவனுக்கு முக்தியை கொடு. மனம், கண், காது ஆகியவைகளை உன்னிடத்தில் ஈடுபடச் செய்ய வேண்டும். அது முடியாமல் கஷ்டப்படுகிறேன். என் புண்ணிய பாபங்களை பற்றி ஏன் யோசிக்க வேண்டும்? உலகையே படைத்து அழிக்கக்கூடிய உனக்கு என் கர்மாவை மீறி என்னை காக்க முடியவில்லை என்பது கபடமான வார்த்தை. என் பெரிய பாட்டனார் ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் ஏற்கனவே தன்னையும் தன் வம்சத்தையும் உன்னிடம் அர்ப்பணம் செய்து விட்டார். நான் உன்னை உபாசிக்காமல் இருக்கவும் முடியாது, நீ என்னை தள்ளவும் முடியாது. அகங்கார மமக்கார சுமைகளை தூக்கிக் கொண்டு சம்சாரக் கடலில் மூழ்க வேண்டும். இச்சுமைகளை அம்பிகையின் பாதார விந்தங்களில் தள்ளிவிட்டு சுகமாக இந்த கடலை தாண்டலாமே.
இந்த சரீரம் மறைந்த பின் ஆத்மா எங்கு செல்கிறது? யார் தண்டிப்பவன்? எவ்வளவு காலம் தண்டனை? அதை எப்படி கடப்பது? இத்தகைய கிளேசங்களையெல்லாம் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் அம்மா. சரணமடைந்த என்னை பார்த்து அம்பிகைக்கே பிரச்சனை எழுந்துவிட்டது. இவனுக்கு ஞானம் கொடுத்து கடைத்தேற்றலாமா? அது இல்லாமலேயே ரட்சித்து விடலாமா? இவன் பிராரப்த கர்மாவை இல்லை என்று நீக்கிவிடலாமா? அல்லது இவனை அனுசரித்தே அருள் புரியலாமா? ஜெகன்மாதாவின் சரணங்களில் என் ஆத்மாவை அர்ப்பணம் செய்ததே நான் பல சாஸ்திரங்களை கற்று உணர்ந்ததன் பலனாகும். முப்பத்தி ஆறு தத்துவங்களாகிய ஆவரணங்களுக்கு மத்தியில் வீற்றிருக்கும் தேவியின் சரணங்களில் ஆத்மார்ப்பணம் செய்த என்னை மூன்று உலகங்களிலும் எவன் என்னை கண் திறந்து பார்க்க முடியும்? என் பாரத்தை உன்னிடம் தள்ளிவிட்டு நான் நிச்சிந்தையாக இருக்கிறேனே. இதைவிட மோட்சத்தில் என்ன சௌகரியம் இருக்கப் போகிறது? தேவியின் திவ்யமங்கள ஸ்வரூப தியானத்தில் அமர்ந்த எனக்கு நான் போவது தெரியவில்லை. ஆனந்தக் கடலில் மூழ்கி இருக்கிறேன். அன்னையின் வெண்ணெய் போன்ற மிருதுவான பாதங்களை ஸ்மரிக்கிறேன். அப்பாதம் சிவந்திருந்தால் கல்லை விட கடினமான உபனிஷத்களில் சஞ்சரித்ததால் ஏற்பட்டதோ என்று எண்ணத் தோன்றுகிறது. ரிஷிகள், தேவர்கள், மும்மூர்த்திகள் பூஜிக்கும் உன் திருவடிகளை என் தலையின் மேல் தாங்குகிறேன். நெற்றியின் நடுக்கண்ணால் காமனை எரித்ததில் பாதிதான் சிவனுக்கு பங்கு உண்டு. ஆனால் அதன் கீர்த்தி முழுவதையும் அபகரித்துக் கொண்டார். அது போனால் போகட்டும். யமனை இடது காலால் உதைத்ததில் அவருக்கு என்ன சம்பந்தம்? அது அம்பிகையின் காலல்லவா? என் மனத்தை உன் பாதார விந்தத்தில் சமர்ப்பிக்கிறேன். அது மிருதுவானால் உன் பாதுகையாக ஆக்கிக்கொள். அது கடினமானால் விவாக சமயத்தில் உபயோகிக்கும் அம்மியாக உபயோகித்துக் கொள். எப்படியும் உன் சரணஸ்மரணம் அதற்கு வேண்டும். அம்பிகை உள்ளங்காலில் பத்மரேகை விளங்குகிறது. மிக தாழ்ந்த என்வரையில் பரவிய உன் சாம்ராஜ்யம் பெரிதே. தண்ணீரில் மூழ்குபவன் கையில் பட்டதை கெட்டியாக பிடித்துக் கொள்வான். சம்சாரக் கடலில் மூழ்கும் நான் உன் பாதத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டேன். இப்படி உன்னை நோகச் செய்யும் குற்றத்தை பொறுத்துக்கொள். உன் சரண கமலங்களைக் காண இரு கண்கள் போதாதம்மா. தெய்வீகமான கண்களை தாருங்கள் அம்மா. தேவர்களுக்கு உள்ள பார்வையை எனக்கு கொடுத்தாலும் பிரயோஜனமில்லை. அவர்களுக்கும் எட்டாத சரணத்தை நான் எப்படி பார்ப்பது? ஆகவே நான் நீயாவது தவிர வேறு வழியில்லை.
உன்னுடைய நகங்கள் சந்திர கலைகள் போல விளங்குகின்றன. யமதூதர்கள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் சமயத்தில் உன்னுடைய சிலம்பொலிகள் என் காதில் விழ வேண்டும். நீ விரைந்து வருவதால் ஏற்படும் உன் பாதச் சிலம்பொலி என் காதில் விழ வேண்டும். பிரம்மா விஷ்ணு முதல் மானுடர்கள் வரை யாவரும் உன் குழந்தைகள்தாம். மூடனான பிள்ளை தாய்க்குச் செல்லப்பிள்ளை. ஆகவே நான் உனது செல்லப்பிள்ளை. காசியில் உன் மடியில் நான் படுத்திருக்க சிவபெருமான் தாரக மந்திரத்தை என் காதில் உபதேசம் செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? உன்னுடைய நிதம்ப பிரதேசத்தை நான் தியானிக்கிறேன். உன் கர்ப்பத்தில் வசிக்கும் பதினாலு லோகங்களையும் ரட்சிக்க எழுப்பப்பட்ட மதில் சுவர் போல் உன் இடுப்பில் ஒட்டியானம் பிரகாசிக்கிறது. முக்தர்கள் உன் ஸ்தனப்பாலுக்கு ஆசைப்பட்டு உன் மாலையில் முத்துக்களாக விளங்குகிறார்கள். என் தாபங்கள் தீர அந்த பாலுக்கு ஆசைப்படக்கூடாதா? காணாமல் போன குழந்தை கிடைத்ததும் தாயின் ஸ்தனத்தில் பால் சுரக்குமல்லவா? மக்களின் மனமே உன் கையில் இருக்கும் கரும்புவில் என்கிறார்கள். என் மனம் அவ்வில்லின் கீழ் ஊன்றப்படும் நுனியில் இருக்கட்டும். ஏனெனில் கீழ் நுனியை கால் பெருவிரலால் அழுத்திக் கொண்டு அம்பாள் வளைக்கும் போது அவள் பாதம் என் மனதில் பதியும் அல்லவா? தாய்க்கு குழந்தைகளிடம் கோபம் வந்தாலும் பயங்கரமாக தண்டிக்க மாட்டாள். உலகத்தை துன்புறுத்தும் குழந்தைகளை தண்டிக்க பயங்கரமான ரூபம் எடுத்து அவர்களிடம் கருணை காட்டுகிறாள். தேவியை அங்குசம் பாசத்துடன் தியானித்தால் உலகமே வசமாகும். வில்லையும் அம்பையும் தரித்தவளாக தியானித்தால் அரசர்களாகலாம். மரணத்திற்கு பின்னே ஜனங்களின் மனம் சந்திரனை அடைவதாக ஸ்ருதிகள் கூறுகின்றன. என் மனம் இப்போதே உன் முகமாகிய சந்திரனில் லயித்து விட்டது. உன் பற்கள் வித்யையின் ஸ்வரூபம். அவைகளில் இருந்து உற்பத்தியான சரஸ்வதி வெண்ணிறத்தவள். அவள் அனுகிரகத்தால் ஏற்படும் கீர்த்தி அதிலும் அதிக வெண்மையுடையது. தேவியின் பற்கள் மாதுளம் பழ முத்துக்கள் போல வெண்மையில் சிறிது சிவப்பும் கலந்து உள்ளது. என் மனம் உன் பற்களை தியானித்ததால் ரஜோகுணம் பற்றி சிவப்பு ஏற்பட்டதோ? ஒரு பாதியான ஈசனின் புன்சிரிப்பு முப்புறங்களையும் எரித்து மற்றொரு பாதியான உன் புன்சிரிப்பு என் ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களை எரிக்கட்டும் என தியானம் செய்கிறேன். வெண்ணெய் போன்ற அம்பாளின் ஹிருதயம் என் மீதுள்ள கருணையால் உருகி புன்சிரிப்பாக வெளிவருகிறது. உன் தாம்பூல சேஷம் எனக்கு கிடைக்கட்டும். காளிதாசன், மூகசங்கரர் அம்பிகையின் தாம்பூல சேஷத்தால் கவியானவர்கள்.
உன் நாசாபரணத்தையே தியானித்து பல மகான்கள் முக்தியடைந்திருக்கிறார்கள். வெற்றிலையை கன்னத்தில் அடக்கியிருப்பதால் கன்னம் உப்பியுள்ளது. அதில் தாடங்கத்தின் நிழல் விழுகிறது. அது ஓம் என்ற பிரணவ எழுத்து போல் இருக்கிறது. உன் கடாட்சம் யாவற்றையும் எதையும் கொடுக்கும் தன்மையுடையது. காட்டில் வீசும் நிலவு வீணாகிறது. தாபம் உள்ளவர்கள் மீது வீசினால் பலனுண்டு. உபனிஷத்கள் காடு போன்றவை. உன் கடாட்சமாகிற நிலவு அங்கு ஏன் வீச வேண்டும்? சம்சார தாபத்தினால் வருந்தும் என் மீது வீசினால் பலனுண்டு. நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுக்க வல்லது உன் பார்வை. உன் கடாட்சத்துக்கு பாத்திரமான நாங்கள் சம்சார சாகரத்தை ஒரு சிறு குட்டையாக மதிக்கிறோம். உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்களுக்கு மதிப்பற்ற சொத்தையும் கல்வியையும் கொடுத்து பாபங்களையும் போக்கடிக்கிறது. கருணை என்ற வெள்ளம் பெருகும் உன் கண்களில் தீட்டியிருக்கும் மையை பாசி எனக் கொள்ளலாம். பாசி எப்போதும் ஒரு ஓரமாகவே ஒதுங்கும். உன்னுடைய கடைக்கண் பார்வையே இவ்வுலகத்தை படைத்து காத்து அழிக்கிறது. ஆகவே நிலையற்றதாக இருக்கிறது. அதை நான் நம்ப மாட்டேன். உன் கருணையை மட்டும் நம்பி சரணடைகிறேன். ஈசனின் சகல குணங்களும் ஒரு பாதியிலும் கருணை மட்டும் ஒரு பாதியிலும் விளங்கும் ரகசியம் எனக்கு இப்பொழுது புரிகிறது. உன் புருவ நெற்றியை பார்த்து தேவர்கள் உன் கட்டளையை நிறைவேற்றி வைக்கிறார்கள். உன் முகம் ஆயிரம் சந்திரர்கள் போல பிரகாசமாக உள்ளது. உன் கூந்தல் சந்திர களங்கம் போல் கருப்பாக உள்ளது. கூந்தலின் நீல நிறத்தால் சூழப்பட்டு உன் முகமாகிய சந்திரன் நீலோத்பல புஷ்பம் போல் காட்சி கொடுக்கிறது. சிந்தாமணி கௌஸ்துபம் இவற்றால் இழைக்கப்பட்ட உன் கிரீடத்தை பிருகஸ்பதி போன்றவர்கள் கூட வர்ணிக்க யோகியதை அற்றவர்கள். நூறு சூரியர்களின் சிவப்பு காந்தியும் கணக்கற்ற சந்திரர்களின் குளிர்ச்சியும் கொண்ட உன் அங்கத்தினை மனதில் தியானிப்பவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை. குங்கும பூக்குழம்பு பூசிய திருமேனி, ரத்ன ஆபரணங்கள் அணிந்த அங்கங்கள், தாம்பூலம் அருந்திய முகம் எல்லாம் ஒரே சிவப்புமயமாக ஜோதியாக விளங்கும் பரம்பொருள் என் முன்னே வந்து நிற்கட்டும். உலகத்தில் ஆண்கள் பாதி பெண்கள் பாதி என்பார்கள். நீ பாதி ஆண் வடிவத்திலும் பாதி பெண் வடிவத்திலும் இருப்பதால் மூ உலகமே உன் உடல் என்றே தோன்றுகிறது. உலகங்களை படைத்து காத்து அழித்து செய்யும் வேலையெல்லாம் உன் வேலையே தவிர இவ்விவகாரமெல்லாம் சிவனுக்கு தெரியுமோ தெரியாதோ சந்தேகம்தான். ஆனால் அவர் உன் பதியானதால் உபனிஷத்களில் ஜகத்தை சிருஷ்டிப்பவர் என்ற கீர்த்தி உண்டாகி இருக்கிறது. சிவன் என்று ஒருவர் இருக்க முடியாது. இதை அறியாதவர்கள் சிவனில் நீ பாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன் கோவில் இல்லா ஊர் எனக்கு வேண்டாம். உன்னை பற்றி உபதேசிக்காத வித்தை எனக்கு வேண்டாம். உன் சரணங்களில் பக்தி இல்லாத வம்சம் எனக்கு வேண்டாம். உன் நினைவில்லாத வாழ்வை நான் விரும்பவில்லை. உன் ஸ்வரூபம் சொல்லுக்கும் அறிவுக்கும் எட்டாதது. என் ஸ்வரூபமே என்னதென்று அறியாத மூடன் நான் உன்னை அறிந்தவன் போல் ஸ்தோத்திரம் செய்து அந்த ஸ்தோத்திரத்தை உன்னிடமே சமர்ப்பணம் செய்வதில் லஜ்ஜையடைகிறேன். நான் ஸ்தோத்திரம் செய்ததாகவும் அதை உனக்கு சமர்ப்பித்ததாயும் நினைத்து கொஞ்சம் கூட அகம்பாவப்படவில்லை. அதற்கு மாறாக இந்த காரியத்தால் என் மூடத்தனத்தை வெளிப்படுத்திக் கொண்டதாகவே நினைக்கிறேன். சூரிய சந்திரர்கள் மறுபடியும் உதயமில்லாமல் அஸ்தமித்துவிடும் காலத்தில் ஆனந்தமானதும் அத்வைத்தமானதுமான ஞானமயமான உந்தன் பாதார விந்தம் என் அந்தரங்கத்தில் காண கிடைக்குமா? ஈஸ்வரி சப்தஸ்வரூபமும் இறைவன் அர்த்த ரூபமும் அபரபிரம்மம் எனப்படும் சப்த பிரம்மஸ்வரூபமும் பிரம்மசூத்திர ஸ்வரூபமானவள் தேவி. அவள் உருவத்துடன் இருக்கையில் ஹம்ச வாகனமும் சந்திரகலை ஆவரணமும் உடையவள். தேவியின் இந்த ஸ்வரூபத்தை தியானம் செய்கிறேன். ஹம்ச சந்திர என்ற சொற்கள் வைராகியத்தையும் ஞானத்தையும் குறிக்கின்றன என்பதாக மீனாட்சி தேவியின் ஆனந்த சாகரஸ்தவம் நிறைவு பெறுகிறது. ஆனந்த சாகர ஸ்தவத்தில் அறுபதாவது பாடலை பாடுகையில் இரு விழிகளிலும் இழந்த பார்வையை அம்மையின் அருளால் மீண்டும் கிடைக்கப் பெற்றார். இவருக்கு பரிசாக இவர் விருப்பப்படியே கோழி கூவாத மிலேச்சர்கள் வாழாத பாலாமடை கிராமம் அளிக்கப்பட்டது. மந்திரி பதவியை உதறிவிட்டு நீலகண்டர் சந்நியாசம் பெற்றுக்கொண்டு பாலாமடையில் பிரம்மனிஷ்டராய் வாழ்ந்து அங்கேயே சித்தியும் அடைந்தார். அவருக்கு மங்களேஸ்வரி கோவிலில் தெற்கு பக்கத்தில் ஒரு சமாதி நிறுவப்பட்டுள்ளது. திருமதி சரஸ்வதி தியாகராஜன் அவர்களது உரையிலிருந்து ஆனந்த சாகர ஸ்தவத்திற்கான விளக்கம் இங்கே கூறப்பட்டது. ஆனந்த சாகர ஸ்தவத்தை கேட்டு இன்புற்ற அனைவரும் ஆனந்தத்தில் திளைக்க எல்லாம் வல்ல அம்பிகையை வேண்டி மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.